بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن زيد بن أرقم رضي الله تعالى عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم اغفر للأنصار ولأبناء الأنصار وأبناء أبناء الأنصار. ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறைவா, யக்ஃபிர் லில் அன்சார், அன்சாரிகளை நீ மன்னிப்பாயாக. மேலும் அலி அப்னாயில் அன்சார், அன்சாருடைய அவருடைய பிள்ளைகளை நீ மன்னிப்பாயாக. வ அப்னாய அப்னாயில் அன்சார், அன்சாரிகளுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் நீ என்ன செய்வாயாக, மன்னிப்பாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள் என்ற இந்த செய்தி முஸ்லிம்ல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. அன்சாரிகளுடைய அவருடைய சிறப்பை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கத்திற்கும் மிக பக்கபலமாக இருந்து கொண்டு முஸ்லிம்களுக்கான தேவைகளை அவர்களுக்குண்டான உதவிகளை செய்து கொண்டு இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு சாதனையை அவர்கள் படைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு தோழர்களை இந்த உலகம் இதுவரைக்கும் சந்திக்கவே இல்லை. யாராவது தன்னுடைய ஒரு அகதியாக வந்தவர்களுக்கு அரசாங்கம் உதவி செய்யும். வீடை இழந்து நாட்டை இழந்து வரக்கூடிய அகதிகளுக்கு யார் உதவி பண்ணுவார்? அரசாங்கம் உதவி செய்யும். இல்லை என்றால் ஏதாவது வேலை கொடுப்பார்கள், வேலை வாங்கி கொண்டு அவர்களுக்கு கூலி கொடுப்பார்கள். ஆனால் இந்த உலகத்துடைய எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் மறுமையை மட்டுமே மையமாக வைத்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பையும் அவருடைய ஆதரவையும் பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக வேண்டி தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் என்ன செய்கிறார்கள், விருப்பம் விருப்பமாக நிர்பந்தம் இல்லாமல் அவர்கள் பங்கிட்டு கொடுக்கின்றார்கள். என்னிடத்தில் தோப்பு இத்தனை இருக்குது, என்ற வீடு இது போல இருக்குது, ரெண்டு வீடு இருக்குது, அதுல ஒரு ஒரு வீடை நீங்க வச்சுக்கோங்க, ஒரு வீடை நான் வச்சுக்கிறேன். எந்த அளவிற்கு என்று சொன்னால், தங்களிடத்திலே இரண்டு மனைவிமார்கள் இருந்தால் அந்த இரண்டு மனைவிமார்களில் எந்த மனைவி உங்களுக்கு விருப்பமோ, ஏனென்றால் பார்த்து தானே திருமணம் முடிக்கணும், பெண்ணை பார்த்து திருமணம் முடிக்கணும். அப்ப அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு எந்த மனைவி உங்களுக்கு விருப்பமோ அந்த மனைவியை பாருங்கள், அந்த மனைவிக்கு உண்டான நான் தலாக்கை சொல்லி அவர்களுடைய இதா முடிந்ததற்கு பின்பு நீங்க என்ன செய்யுங்க, திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று. இந்த உலகத்தில் எப்படியா எங்காவது ஒரு சமுதாயம், எத்தனை உலகம் பூரா அகதிகள் நடந்துகிட்டே இருக்குது. பலஸ்தீன்ல இருந்து என்ன செய்யறாங்க, குடிபெயர்ந்து பல நாடுகளுக்கு போறாங்க, யமன்ல இருந்து போறாங்க, ஆஹ் இலங்கையில இருந்து என்ன செய்யறாங்க, அகதிகளாக இங்க வர்றாங்க. இப்படி ஒவ்வொரு பகுதிகளிலையும் இந்த அகதிங்கிறது நடந்துகிட்டே இருக்குது. இந்த பர்மாவில இருந்து ஒரு காலத்துல என்ன செய்யறாங்க, அகதியா வந்தாங்க. யாரும் தன்னுடைய சொத்துக்களை பங்கிட்டு கொடுத்தது, யார் தன்னுடைய இல்லங்களை பங்கிட்டு கொடுத்தார்கள்? ஆக அந்த அளவிற்கு இந்த உலகத்திலே அகதிகளாக வந்தவர்களுக்கு முழுக்க முழுக்க உதவியாளர்களாக இருந்ததன் காரணமாகத்தான் அவர்கள் அன்சாரிகள், உதவியாளர் என்ற பெயரை இன்று வரைக்கும் நாம சொல்லிக் கொண்டே இருக்கின்றோம். குர்ஆன் அல்லாஹ் சொல்லும் பொழுது வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சாரி வல்லதீன தபஅூஹும் பிஇஹ்சானி ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும். அன்சாரிகளும் முஹாஜிர்களும் அவர்களை பார்த்து பின்தொடர்ந்து வந்தார்களே, அவர்களையும் அல்லாஹ் என்ன செய்தார்? பொருந்திக் கொண்டார் அப்படின்ட்டாங்க. அந்த முதல் முதலாக வந்த அன்சாரிகளை பார்த்து யார் இஸ்லாத்திற்கு வந்தார்களோ அவர்களையும் அல்லாஹ் என்ன செய்தார்? பொருந்திக் கொண்டார். அப்படி ஒரு மகத்தான அந்தஸ்தை அந்த அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் அல்லாஹ் என்ன செய்கிறார்? வழங்கியிருக்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் துஆ செய்றாங்க, இறைவா அல்லாஹும்ம ஃபில் அன்சார், அன்சாரிகளை மன்னிப்பாயாக, அன்சாருடைய பிள்ளைகளையும் மன்னிப்பாயாக, வலி அப்னாயி அப்னாயில் அன்சார். எவ்வளவு பெரிய துஆன்னு பாருங்க. அன்சாருடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் நீ என்ன செய்வாயாக, பேரன் பேத்தி அத்தனை பேருக்கும் நீ மன்னிப்பாயாக என்று சொன்னார்கள். அதற்கடுத்து முக்கியமான இன்னொரு செய்தி என்னவென்றால், இந்த ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களை பார்த்தும் சொன்னார்கள், அன்சாரிகள் யாராவது தவறு செய்து விட்டால் அவரை நீங்கள் பொருட்படுத்தாதீர்கள். அன்சாரிகள் யாராவது தவறு செய்து விட்டால் அந்த அன்சாரியுடைய தவறை நீங்க என்ன செய்யாதீங்க, பெருசாக எடுத்துக் கொள்ளாதீர்கள், அவரை நீங்கள் பொருட்படுத்தாதீர்கள் என்ற அளவிற்கு அன்சாரிகளுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்திருக்கின்றார்கள், துஆ செய்திருக்கின்றார்கள். அதே போன்று ஒரு திருமணத்திற்காக வேண்டி அன்சாரிகள் அன்சாரிகளும் அன்சாருடைய அந்த பிள்ளைகளும், அதாவது அனஸ் அவங்க அறிவிக்கிறாங்க, அந்த நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஆ சிபியானன் வ நிசாஅன் முக்பிலீன மின் உர்ஸ், ஒரு திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திரும்பி வந்துகிட்டு இருக்கிறாங்க. வரும்பொழுது அன்சாரி பெண்களும் குழந்தைகளும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்கள பார்த்தவுடன் அப்படியே நின்றுறாங்க. நின்றுட்டு மும மும மன்சிலன் அவங்கள அப்படி எதிர்நோக்கி வரும்பொழுது அப்படியே நின்று கொண்டு துஆ செய்றாங்க, அல்லாஹும்ம அன்தும் மின் அஹப்பின் நாசி இலைய, இறைவா நீயே சாட்சியாக இருக்கின்றாய், உன்னை நான் சாட்சியாக வைத்து சொல்கின்றேன், என்னிலே மிகவும் நேசத்துக்குரிய மக்கள் இவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹும்ம அன்தும் மின் அஹப்பின் நாசி, மனிதர்களிலேயே மிக நேசத்துக்குரியவர்களாக இவர்களாக இருக்கின்றார்கள், இவர்கள் தான் அன்சாரிகள் என்று மூன்று தடவை என்ன செய்திருக்கின்றார், அவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணியிருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு அன்சாரிகள் இந்த மார்க்கத்திற்கு அவர் என்ன செய்திருக்கிறார்கள், தியாகம் பண்ணதன் காரணமாக நபியுடைய துஆவுக்கு ஆளாயிருக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்கும் அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள், ஆளாயிருக்கின்றார்கள் அப்படிங்கிற செய்திகளை இவர்கள் மூலியமாக நாம் என்ன செய்கிறோம், அறிந்து கொள்கின்றோம்.